சென்னை பல்லாவரத்தில் அரசு பேருந்தை தாறுமாறாக ஓட்டியதாக பயணிகள் புகார் அளித்த நிலையில் ஆத்திரமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் சாலையில் பேருந்தை நிறுத்திவிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீ இந்த வீடியோ எடுத்ததுக்கு இப்ப நீ என்ன பண்ற பண்ணு, வண்டி எடுக்க முடியாது. வீடியோ எடுக்கிறாங்க. நான் என்கிட்ட பேசாதீங்க, அவன்கிட்ட பேசுங்க.
அண்ணா மேல வந்து பேசுங்க.
கீழே வரைக்கும் இருக்கட்டும்.
அவங்க சொல்றதுக்கு வண்டி நிறுத்திருப்பாங்க. உங்க மேல யாரா கை வச்சாங்களா? எதனா அனாவசியமா பேசுனாங்களா?
சிஎம் ஃபோன் பண்ணு.
அங்கெல்லாம் நாங்க வரோம், அங்கேருந்து அதே மாதிரி தான் பிரேக் அடிச்சு வரீங்க. லேடிஸ் எல்லாம் எத்தனை பேர் விழுந்தாங்கன்னு கேளுங்க, கண்டக்டர் கேளுங்க.
முன்னாடி போற பைக் ஏத்தி இறங்க முடியுமா? நடந்து போற ஆளுங்க ஏத்தி இறங்க முடியுமா? முன்னாடி போற பைக் ஏத்தி இறங்க முடியுமா? டென்ஷன் ஆகுறீங்கன்னா
அவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க.
பாக்குறேன் எவ்வளோ பிரேக் அடிக்க தெரியுமா? டக்கு டக்குன்னு எல்லாம் நிற்கிறவங்க கீழே போகிறாங்க. பொத்து பொத்துன்னு போகிற வர வண்டியெல்லாம் மடிக்க கரெக்டாக பண்ணுறாங்க. அசிங்கம் கேட்டாக்கா அசிங்கமா நான் வண்டி எடுக்க மாட்டேன், இப்படிதான் ஓட்டுவேன், நடுவில் வண்டி எடுத்தாரு. போட்டோ எடுத்தா எடுத்துக்கோ, என் கூட பேசிக்கோன்றாரு. யார் டிரைவர்? நான் கம்பெனிக்கு போக மாட்டேன், எம்டி போக மாட்டேன்.
முன்னாடி தானே உட்காந்து பாத்தீங்களா? நான் அந்த பாட்டி பேசியிருந்தா வேலையை விட்டு வேலை இல்லைன்னா ஆயிரம் வேலை. வேலை நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டா
ரொம்ப அனாவசியம் பேசுறாரு. ரொம்ப லேடிஸ்லாம் கஷ்டப்படுறாங்க.
இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பவித்ரகுமார் வழங்க கேட்கலாம். பவித்ரகுமார், வணக்கம். தற்பொழுது இந்த நடத்துனர் ஓட்டுநர் உட்பட்ட வாக்குவாதம் எதனால் ஏற்பட்டது? தற்பொழுது அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது, அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். டி நகரிலிருந்து கூடுவாஞ்சேரி வரையும் இயக்கப்படும் E18 என்ற எண் கொண்ட அரசு பேருந்து வழக்கம் போல் பயணிகளுடன் டி நகர் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டது. பேருந்து புறப்பட்ட நேரத்திலிருந்து பேருந்து ஓட்டுநர் பேருந்தை மிகவும் தாறுமாறாக வேகமாகவும் ஓட்டியதாக உள்ளிருந்த பயணிகள் குற்றம் சாட்டினர். அத்துடன் ஓட்டுநரும் நடத்துனரும் வாகனத்தை மெதுவாக இயக்க வேண்டும் என பயணிகள் பல முறை கூறியுள்ளனர். எதையும் காதில் வாங்காமல் டி நகரிலிருந்து பல்லாவரம் வரும் வரையில் பல முறையும் அந்த வாகனத்தை தாறுமாறாகவும் மற்ற வாகனங்களில் மோதுவது போன்றும் பிரேக் பிடிப்பது, திடீரென்று பிரேக் பிடித்து போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் கோபமடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் பல்லாவரத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு இதற்கு மேல் வாகனம் செல்லாது, நீங்கள் இறங்கி செல்லுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு இந்த வேலை இல்லை என்றால் எந்த வேலையை வேண்டுமானாலும் நான் செய்து கொள்வேன், என்னை உங்களால் எதுவும் செய்ய முடியாது என அந்த வந்த பயணிகளிடம் வந்து கடுமையான ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் இந்த பல்லாவரம் GST சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பிற வாகன ஓட்டிகள் பேருந்து ஓட்டுநரிடம் வந்து வாகனத்தை ஓரமாக நிறுத்தி என்று கூறிய போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு செய்தியாளர்கள் வீடியோவை பதிவு செய்த போது அதை பார்த்த அரசு பேருந்தினர் ஓட்டுநர் உடனடியாக வாகனத்தை எடுத்துக்கொண்டு கூடாஞ்சேரி நோக்கி புறப்பட்டு சென்றார். இதனால் அந்த பகுதியில் ஒரு பெரும் ஒரு வாகன நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் அது சரி செய்யப்பட்டது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பவித்ரகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.